விவிஎஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளமடம். வெள்ளமடத்துலேருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம அகத்தியமுனி ஆஸ்பத்திரிங்கிற ஒரு ஆஸ்பத்திரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டே முக்கால் சென்டில் ஒரு வீடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்ந்த இடம், சுற்றிலுமாக இயற்கையான இடம், ஆங்காங்கே வீடுகளும் அமைந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு வந்து ரெண்டே முக்கால் சென்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்டில் ரெண்டு பெட்ரூம் வசதியோட ஒரு வீடு வந்து நேற்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து இது தனி பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம், ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வசதி கொடுத்துருக்குறாங்க. பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா போர் வாட்டர் அமைஞ்சிருக்கு, பஞ்சாயத்து குடிநீர் வசதியும் இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. இயற்கை சூழ்ந்த இடம்தான். தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Vigneswara reall estate நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி பகுதியில் தீயணைப்பு நிலையத்தில் தான் நமது Vigneswara reall estate அலுவலகம் அமைந்துள்ளது. என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இயற்கையான இடத்துல தான் நிற்கிறோம். நமக்கு பாருங்கள், அந்த பக்கத்தில் அருகாமையில் வீடுகளும் பெரிய வீடுகள்லாம் வந்துட்டு தான் இருக்குது. வாங்க, நமக்கு நம்ம இடத்த நமக்கு பார்க்கலாம். இருபத்தி மூணு அடி வழிப்பாதை இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பக்கம் பாதையோடு இருக்குது, தெற்கு கிழக்கு இந்த ரெண்டு பக்கம் பாதையில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதில் வீடு எல்லா வீட்லேயும் ஆள் இருக்கிறாங்க. ஒரு சைடு பாதை வந்து இருபத்தி மூணு அடி பாதை, இன்னி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி பாதை வழிப்பாதை அமைச்சிருக்கிறாங்க. ஆங்காங்கே வீடுகளும் வந்திருக்கு. அந்த நேரம் தெரிகிறது தான் நம்மளுடைய அந்த வீடு. இதில் வந்து பெல்ட்டு காங்கிரீட்டு ஒம்பது பில்லர் இதில் அமைஞ்சிருக்கு. ஒம்பது பில்லர் போட்டு தான் இந்த வீடை கட்டுறாங்க. கருங்கல் கெட்டும் வரும், செங்கல் தான், செங்கல் கெட்டில் தான் அந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், ஒம்பது பில்லரு எழுப்பியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara reall estate எண்ணூற்றி எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுதான் நமக்கு அந்த வீடு.
இது வந்து லோன் போட்டும் நமக்கு எடுத்துடலாம். குறைந்த விலையை தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வெறும் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா தான் அந்த வீட்டுக்கு கேட்குறாங்க. இரண்டு பக்கம் வழிப்பாதையில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரெண்டு பக்கத்தில் இது வந்து கிழ தெற்கு பக்கம், தெற்கு பக்கத்துலேயும் இருக்குது, கிழக்கு பக்கத்துலேயும் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. ரெண்டு சைட்லேயும் திசையில் இருக்குது. முப்பத்தெட்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. தேவை உள்ளவங்க நமது அலுவலகம் ஒழுகினசேரியில் தான் இருக்குது. நேரில் வாங்க, விலை விவரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். பக்கத்துலேயும் வீடு இருக்குது, லோன் பண்ணியும் தரலாம். Thank you friends.